ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். கும்ப ராசிக்காரங்களுக்கு எந்தெந்த நாள் yogam தரும், எந்தெந்த நாள் yogam தராது, அதாவது நட்சத்திரத்தை பொறுத்து ஒரு சில நட்சத்திரங்கள் தாராபலம் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களாக வருங்க, ஒரு சில நட்சத்திரங்கள் தாராபலம் இல்லாத நட்சத்திரங்களாக வரும். அப்படி முழுவதுமாக விளக்கக்கூடிய நட்சத்திரங்கள் ஒரு ஒன்பது நட்சத்திரங்கள் இருக்கு. கும்பராசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கும்பராசிக்குள்ள மொத்தம் மூணு நட்சத்திரங்கள் இருக்குங்க. கும்பராசிக்காரங்க ஒன்று அவிட்ட நட்சத்திரமா இருப்பாங்க, இல்லை சதய நட்சத்திரமா இருப்பாங்க, இல்லை poorattadhi நட்சத்திரமா இருப்பாங்க. இந்த மூணு நட்சத்திரங்களுக்குமே தனித்தனியா தாராபலம் இருக்கு. இந்த மூணு நட்சத்திரங்களுக்கும் இருக்கக்கூடிய தாராபலத்தை பொறுத்து நீங்க அவிட்ட நட்சத்திரமா இருந்தா நீங்க ஒரு ஒன்பது நட்சத்திரங்களை விளக்க வேண்டியது இருக்கும். சதய நட்சத்திரமா இருந்தா உங்களுக்கு ஆகாத ஒரு ஒன்பது நட்சத்திரங்களை விளக்க வேண்டியது இருக்கும். poorattadhi நட்சத்திரமா இருந்தாலும் உங்களுக்கு ஆகாத ஒன்பது நட்சத்திரங்களை விளக்க வேண்டியது இருக்கும். இது அவிட்ட நட்சத்திரத்துக்கு வர்றது சதய நட்சத்திரத்துக்கு வராது, சதய நட்சத்திரத்துக்கு பொருந்துறது poorattadhi நட்சத்திரத்துக்கு பொருந்தாதுங்க. அதனால உங்க நட்சத்திரம் எதுவோ அதுக்கு தகுந்த மாதிரி தாராபலம் இருக்கக்கூடிய நட்சத்திர நாள்களில் நீங்கள் எந்த ஒரு காரியத்தையும் தொடங்குனீங்க அப்படின்னா அது சக்சஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி தாராபலம் இல்லாத நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு காரியத்தையும் ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசிச்சு செய்யுங்க. ஏன்னா புது முயற்சிகள், புதிய விஷயங்கள் எது எடுத்தாலும் தாராபலம் இல்லாத நாட்களில் தொடங்கக்கூடிய விஷயங்கள் சரியாக போகாதுங்க. இப்போ கும்பராசியில் இருக்கக்கூடிய avittam, sadhayam, poorattadhi ஆகிய இந்த மூணு நட்சத்திரத்துக்கும் எந்தெந்த நட்சத்திரங்கள் நல்லது, எந்தெந்த நட்சத்திரங்கள் நாளில் எதுவுமே செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதலாவதா அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில ஒன்று ரெண்டாம் பாதம் கழிஞ்சிருங்க. கும்பராசியில வரும்போது மூணாம் பாதமும் நாலாம் பாதமும் இருக்கும். அப்போ கும்பராசி அவிட்ட நட்சத்திரக்காரங்க ஒன்று மூணாம் பாதமா இருப்பாங்க, இல்லை நாலாம் பாதமா இருப்பாங்க. அவங்களுக்கு ஜென்ம தாரை நட்சத்திரமா வரக்கூடியது avittam, மிருகசீரிசம், சித்திரை. இது ஒரு ஆவரேஜான பலன் தரக்கூடிய தாரைகள். இந்த நாட்கள்ல வந்து ஒரு சில விஷயங்கள் நீங்க செய்யலாம், ஒரு சில விஷயங்கள் வந்து நீங்க தவிர்த்தரலாம். பொதுவாக தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் கல்யாணம், வளைகாப்பு, சாந்தி முகூர்த்தம், மொட்டையடித்தல், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தவிர்த்தரலாம். இதை தவிர வேற ஏதாவது புதுசாக நீங்கள் செய்கிற மாதிரி இருந்தால் ஜென்மத்தாரையில் தாராளமாக செய்யலாங்க. ரெண்டாவதாக வரக்கூடியது சம்பத்து தாரை. sadhayam, திருவாதிரை, சுவாதி இந்த மூணு நட்சத்திரங்களும் அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு சம்பத்து தாரை நட்சத்திரமாக வருது. இந்த நட்சத்திரங்கள் சாதகமான பலன்களை தரும். அடுத்து மூணாவதா விபத்து தாரை. poorattadhi, புனர்பூசம், விசாகம் இந்த மூணு நட்சத்திரமும் அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு விபத்து தாரையா வருதுங்க. இந்த மூணு நட்சத்திரங்கள், அதாவது poorattadhi, புனர்பூசம், விசாகம் இந்த மூணு நட்சத்திர நாட்கள்ல எந்த ஒரு புது விஷயங்களும் தொடங்கக்கூடாது. தூரதேச பயணங்கள் வந்து செய்யக்கூடாது. ரெகுலராக நீங்கள் செய்யக்கூடிய பயணங்கள் தவிர வேற தூரதேசம், தொலைதூர பயணங்கள், புதுசாக ஒரு இடத்துக்கு போகிறது, அந்த மாதிரியான விஷயங்களை poorattadhi, புனர்பூசம், விசாகம் இந்த மூணு நட்சத்திர நாட்கள்லையும் அவிட்ட நட்சத்திரக்காரங்க தவிர்த்துறது நல்லதுங்க. அடுத்து நாலாவதா சேமத்தாரை, உத்திரட்டாதி, பூசம், அனுஷம் இந்த மூணு நட்சத்திர நாட்களும் உங்களுக்கு சாதகமான நட்சத்திர நாட்கள்ங்க. அடுத்து ஐந்தாவதா பிரத்யக்கு தாரை, ரேவதி, ஆயில்யம், கேட்டை இந்த மூணு நட்சத்திரங்களும் அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமில்லாத பலன்களை தரக்கூடிய நட்சத்திரங்கள். ரேவதி, ஆயில்யம், கேட்டை ஆகிய இந்த மூணு நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்ல புது முயற்சிகள் எதுவும் செய்யாமல் இருக்கிறது நல்லதுங்க. அடுத்து சாதகத்தாரை, அஸ்வினி, மகம், மூலம் இந்த மூணு நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களும் உங்களுக்கு சாதகத்தாரை பலம் இருக்கக்கூடிய நாட்களா வருங்க. இது உங்களுக்கு சாதகமான பலனை தரக்கூடிய நாட்கள். அடுத்து ஏழாவதா வதைத்தாரை, பரணி, பூரம், பூராடம் நட்சத்திரம் வரக்கூடிய தினங்கள் அன்று எந்த ஒரு புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது. இதுக்கு முன்னாடி சொன்ன விபத்து தாரை, பிரத்யேக தாரை நட்சத்திரங்களை விட மோசமானது இந்த வதைத்தாரை நட்சத்திரங்கள் தாங்க. அதனால இந்த நாட்கள்ல எதுவும் செய்யாம பார்த்துக்குங்க. அடுத்து மைத்ர தாரை, கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த மூணு நட்சத்திரங்களும் வீட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கக்கூடியது. எந்த ஒரு நல்ல விஷயமும் இந்த நாட்கள்ல செய்யலாம். அடுத்து கடைசியா ஒன்பதாவதா வரக்கூடியது பரம மைத்திர தாரைங்க. ரோஹிணி, அஸ்தம், திருவோணம், அதாவது அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த மூணு தான். ரோஹிணி, அஸ்தம், திருவோணம். இந்த நாட்கள்ல நீங்க எந்த ஒரு நல்ல விஷயங்களும் செய்யலாம். அடுத்து கும்பராசி சதய நட்சத்திரம் பார்க்கலாங்க. கும்பராசியில சதய நட்சத்திரம் நான்கு பாதங்களும் இருக்கு. சதய நட்சத்திரம் ஒன்னாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம். முழுமையான சதய நட்சத்திரம் கும்பராசியில தான் இருக்கு. சதய நட்சத்திரக்காரங்களுக்கு ஜென்மத்தாரையா வரக்கூடியது sadhayam, திருவாதிரை, சுவாதி. ஜென்ம நட்சத்திரம் நான் முன்ன அவிட்டமுக்கு சொன்ன மாதிரி ஒரு சில விஷயங்களுக்கு உகந்த நட்சத்திரம், ஒரு சில விஷயங்களுக்கு ஒதுக்க வேண்டிய நட்சத்திரம். திருமணம், சாந்தி முகூர்த்தம், வளைகாப்பு, முடி இறக்குதல் இந்த மாதிரியான விஷயங்கள் ஜென்மத்தாரையில செய்யக்கூடாது. இதை தவிர மற்ற விஷயங்களுக்கு ஜென்மத்தாரை ரொம்ப நல்லது. அடுத்து ரெண்டாவதா சம்பத்து தாரை நட்சத்திரங்கள், poorattadhi, புனர்பூசம், விசாகம் இந்த மூணு நட்சத்திரங்களும் சதய நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான பலன்களை தருங்க. மூணாவதா விபத்து தாரை, உத்திரட்டாதி, பூசம், அனுஷம் இந்த மூணு நட்சத்திரங்களும் சதய நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகம் இல்லாத பலன்களை தரும். முக்கியமா சதய நட்சத்திரக்காரங்க உத்திரட்டாதி, பூசம், அனுஷம் இந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்கள்ல புதிய பயணங்கள் மேற்கொள்ளக்கூடாதுங்க. அடுத்து நான்காவதா சேமத்தாரை, ரேவதி, ஆயில்யம், கேட்டை இந்த மூணு நட்சத்திரங்களும் சதய நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்கள்ல புது முயற்சிகள் எடுக்கலாம். அடுத்து ஐந்தாவதா பிரத்யேக தாரை, அஸ்வினி, மகம், மூலம் இந்த மூணு நட்சத்திரங்களும் சதய நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமற்ற பலன்களை தரக்கூடிய நட்சத்திரங்க. அதனால இந்த மூணு நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்கள்ல புது முயற்சிகள் எடுக்கக்கூடாதுங்க. ஆறாவதா சாதகத்தாரை, பரணி, பூரம், பூராடம் இந்த மூணு நட்சத்திரங்களும் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரக்கூடியது. அடுத்து ஏழாவது வதைத்தாரை, கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த மூணு நட்சத்திரங்களும் சதய நட்சத்திரக்காரங்கள் முற்றிலுமாக ஒதுக்க வேண்டிய நட்சத்திரங்கள். அதாவது இந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்கள்ல எந்த விதமான புது முயற்சிகளும் எடுக்காம இருக்கிறது நல்லது. ஏன்னா உங்களுக்கு சாதகமான பலன்கள் வந்து தராது. அடுத்து எட்டாவதா மைத்திர தாரை நட்சத்திரங்கள் ரோஹிணி, அஸ்தம், திருவோணம் இந்த மூணு நட்சத்திரங்களும் சதய நட்சத்திரத்துக்கு சாதகமான பலன்களை தரும். ஒன்பதாவதா பரம மைத்திர தாரை மிருகசீரிசம், சித்திரை, avittam இந்த மூணு நட்சத்திரங்களும் சதய நட்சத்திரத்துக்கு மற்ற எல்லா நட்சத்திரங்களை விட நல்ல பலன்கள் தரக்கூடிய நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எந்த ஒரு புது விஷயமா இருந்தாலும் அதை தொடங்கலாம். புது முதலீடுகள், புது தொழில்கள் வந்து செய்யலாங்க. அடுத்து கும்பராசி poorattathi நட்சத்திரத்துக்கான தாராபலன்களை பார்த்துடலாங்க. கும்பராசியில poorattathi நட்சத்திரம் முதல் மூன்று பாதங்கள் மட்டும் இருக்குங்க. நாலாம் பாதம் மீன ராசியில இருக்கு. அதாவது poorattathi ஒன்னாம் பாதம், poorattathi ரெண்டாம் பாதம், poorattathi மூணாம் பாதம் இந்த மூணு நட்சத்திர பாதங்களும் கும்பராசியில இருக்கு. poorattathi நட்சத்திரத்துக்கு ஜென்ம தாரையா வரக்கூடிய நட்சத்திரங்கள் poorattathi, புனர்பூசம், விசாகம். முன்ன சொன்ன மாதிரி ஜென்மத்தாரை வரக்கூடிய நாட்களை ஒரு சில விஷயங்களுக்கு ஒதுக்கிடணும், ஒரு சில விஷயங்கள் செய்யலாம். அடுத்து சம்பத்து தாரை உத்திரட்டாதி, பூசம், அனுஷம் இந்த மூணு நட்சத்திரங்களும் poorattathi நட்சத்திரத்துக்கு பணவரவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். இந்த நாட்கள்ல எந்த ஒரு நல்ல விஷயமும் செய்யலாம். அடுத்து மூணாவதா விபத்து தாரை. poorattathi நட்சத்திரத்துக்கு விபத்து தாரையா வரக்கூடியது ரேவதி, ஆயில்யம், கேட்டை. இந்த மூன்று நட்சத்திரங்கள்ல எந்த ஒரு நல்ல விஷயமும் செய்யக்கூடாது. தூரதேச பயணங்களை தவிர்த்தரணும். ஏன்னா விபத்துக்குரிய நட்சத்திரங்கள் இந்த மூணும். அடுத்து நான்காவதா சேமத்தாரை அஸ்வினி, மகம், மூலம் இந்த மூன்று நட்சத்திரங்களும் poorattathi நட்சத்திரத்துக்கு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். அடுத்து ஐந்தாவதா பிரத்யக்கு தாரை பரணி, பூரம், பூராடம் இந்த மூன்று நட்சத்திரங்களும் poorattathi நட்சத்திரத்துக்கு தாராபலம் இல்லாத ஒதுக்கப்பட வேண்டிய நட்சத்திரங்கள். இந்த மூன்று நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்கள்ல poorattathi நட்சத்திரத்துக்கு தாராபலம் இருக்காது. அந்த நாள்ல எந்த ஒரு சுபகாரியமோ புது முயற்சியோ செய்யறத வந்து தவிர்த்தரணும். ஆறாவதா சாதகத்தாரை கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த மூணு நட்சத்திரங்களும் poorattathi நட்சத்திரத்துக்கு சாதகமான பலன்களை வழங்கக்கூடிய தாரைகள்னு. அடுத்து ஏழாவதா வதைத்தாரை ரோஹிணி, அஸ்தம், திருவோணம் இந்த மூணு நட்சத்திரம் வரக்கூடிய, அதாவது ரோஹிணி, அஸ்தம், திருவோணம் இந்த மூன்று நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களை முற்றிலுமா தவிர்த்துறது நல்லதுங்க. அடுத்து எட்டாவதா மைத்திரத்தாரை மிருகசீரிஷம், சித்திரை, avittam. ஒன்பதாவதா பரம மைத்திரத்தாரை sadhayam, திருவாதிரை, சுவாதி. இந்த ஆறு நட்சத்திரங்களும் ரொம்ப நல்லது செய்யக்கூடிய நட்சத்திரங்கள் பூரட்டாதிக்கு. இந்த நட்சத்திர நாட்கள்ல புது முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் கண்ணை மூடிட்டு செய்யலாங்க. இப்போ மூணு நட்சத்திரங்களுக்குமே தனித்தனியா எந்தெந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்கள்ல தாராபலம் இருக்கும், எந்தெந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்கள்ல தாராபலம் இருக்காதுன்னு பார்த்துடலாம். முதல்ல அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரத்துக்கு தாராபலம் இருக்கக்கூடிய நாட்கள் avittam, மிருகசீரிசம், சித்திரை, sadhayam, திருவாதிரை, சுவாதி, உத்திரட்டாதி, பூசம், அனுஷம், அஸ்வினி, மகம், மூலம், கார்த்திகை, உத்திரம், உத்திராடம், ரோஹிணி, அஸ்தம், திருவோணம் இந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களில் உங்கள் நட்சத்திரத்துக்கு தாராபலம் இருக்கும். எந்த ஒரு சுபகாரியமாக இருந்தாலும் எந்த ஒரு புது முயற்சியாக இருந்தாலும் இந்த நாளில் நீங்கள் எடுத்துக்கலாம், உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்கள் விளக்கக்கூடிய அந்த ஒன்பது நட்சத்திரங்கள் எது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா poorattadhi, புனர்பூசம், விசாகம், ரேவதி, ஆயில்யம், கேட்டை, பரணி, பூரம், பூராடம் இந்த ஒன்பது நட்சத்திரங்களை எக்காரணத்தை கொண்டும் அவிட்ட நட்சத்திரக்காரங்கள் புது முயற்சிகளுக்கு உபயோகப்படுத்தக்கூடாது. எந்த ஒரு புது முயற்சிகள், சுபகாரியங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த ஒன்பது நட்சத்திரங்களை விளக்கிட்டு மிச்சம் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்ல நீங்கள் செஞ்சுக்கலாம். அடுத்து கும்பராசி சதய நட்சத்திரத்துக்கு சாதகமான, அதாவது தாராபலம் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்னு பார்த்தீங்கன்னா sadhayam, திருவாதிரை, சுவாதி, poorattadhi, புனர்பூசம், விசாகம், ரேவதி, ஆயில்யம், கேட்டை, பரணி, பூரம், பூராடம், ரோஹிணி, அஸ்தம், திருவோணம், மிருகசீரிசம், சித்திரை, avittam இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் சதய நட்சத்திரத்துக்கு தாராபலம் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்கள்ல எந்த ஒரு சுபகாரியங்களும் சதய நட்சத்திரக்காரங்கள் செய்யலாம், புது முயற்சிகள் எடுக்கலாம். விளக்க வேண்டிய ஒன்பது நட்சத்திரங்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா உத்தரட்டாதி, பூசம், அனுஷம், அஸ்வினி, மகம், மூலம், கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த ஒன்பது நட்சத்திரங்களையும் சதய நட்சத்திரக்காரங்கள் விளக்கிறது நல்லது. இந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்கள்ல எந்த ஒரு புது முயற்சியோ சுபகாரியமோ செய்யாமல் இருக்கிறது நல்லதுங்க. அடுத்து கும்பராசி poorattadhi நட்சத்திரம். கும்பராசி poorattadhi நட்சத்திரத்துக்கு தாராபலம் இருக்கக்கூடிய நட்சத்திர நாட்கள்னு பார்த்தீங்கன்னா poorattadhi, புனர்பூசம், விசாகம், உத்திரட்டாதி, பூசம், அனுஷம், அஸ்வினி, மகம், மூலம், கார்த்திகை, திரம், உத்திராடம், மிருகசீரிசம், சித்திரை, avittam, sadhayam, திருவாதிரை, சுவாதி இந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்கள்ல poorattadhi நட்சத்திரங்கள் எந்த ஒரு சுபகாரியங்களோ இல்லை புது முயற்சிகளோ எடுக்கலாம். உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். விளக்க வேண்டிய ஒன்பது நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா poorattadhi நட்சத்திரத்துக்கு ரேவதி, ஆயில்யம், கேட்டை, பரணி, பூரம், பூராடம், ரோஹிணி, அஸ்தம், திருவோணம் இந்த ஒன்பது நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்கள்ல எந்த காரணத்தை கொண்டும் புது முயற்சிகளோ சுபகாரியங்களோ புதிய முதலீடுகளோ எதுவும் செய்யாமல் இருக்கிறது poorattadhi நட்சத்திரக்காரங்களுக்கு நல்லதுங்க. கும்பராசியில இருக்கக்கூடிய avittam, sadhayam, poorattadhi இந்த மூணு நட்சத்திரத்துக்கான தாராபலத்தை இந்த வீடியோல பார்த்தோம். இது மாதிரி பன்னெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் தனித்தனி வீடியோ பதிவாக அப்லோட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே நம்ம பார்ட் டைம் ஜோதிட சேனலில் இருக்கக்கூடிய ஸ்டார் செக்ஷன் பிளேலிஸ்டில் நீங்கள் பார்க்கலாம். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் கும்பராசி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ஜோதிட தகவல்களை தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம பார்ட் டைம் ஜோதிடர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.